ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷப லக்ன அன்பர்களுக்காக சனி பகவானை குறித்து ஒரு பதிவு. இப்போ சனி நம்ம லக்னம் அப்படின்னு ஒரு ரிஷப லக்னம்னு எடுத்துக்கும் போது சனி நமக்கு என்ன கான்செப்டில் இயங்குவார், அவர் நமக்கு நல்லவரா கெட்டவரா, நம்ம ஜனன ஜாதகத்தில் அவர் எப்படி இருந்தால் நன்மைகளை செய்வார், இப்போ கோச்சாரத்தில் கர்மச்சனியாக 10ஆம் இடத்துல இருக்கிற சனி நமக்கு என்ன பண்ணுறாருங்கிறதெல்லாம் இதில் பார்க்க போகிறோம். இப்போ கர்மச்சனி அப்படிங்கிறது ஒரு 10ஆம் இடத்துல கர்மச்சனி அப்படிங்கிறது ஒரு மைனஸ் அப்படிங்கிறது ஜென்ரலாக சொல்கிறோம். தொழில் ஸ்தானத்தில் சனி 10ஆம் இடத்துல பாவகிரகம், அது கெடுத்துருமே, சனியினுடைய தன்மைகளை அது பிரதிபலிக்கிறதுனால 10ஆம் இடம் தொழில் அலைச்சல் திருச்சலோடு கெட்டு போகுமே அப்படிங்கிறது இது பொது கருத்து. இப்போ நம்ம ஆரம்ப காலத்தில் ஜோதிடத்தில் ராசி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி சொன்னப்பட்ட கருத்து. அதற்கப்புறம் நம்ம அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜியில் பார்க்கும்போது 360 டிகிரியில் 12 பாவங்களில் பல்வேறு கிரகங்கள் அதுக்கு அந்த பாவத்தை ஆளுமை செய்கிறத கண்டுபிடிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த தொழில் ஸ்தானத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் தான் அதை பொறுப்பு எடுத்துக்கும். இப்போ நீங்கள் நம்ம ரிஷபத்துக்கு 10ஆம் அதிபதினு எடுக்கக்கூடாது. 10ஆம் வீடான கும்பராசியில் ஒரு நட்சத்திர புள்ளி விழுகும். அது 10ஆம் பாவத்தினுடைய புள்ளியாக எந்த கிரகம் வருகிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். அதுலேயும் டெப்த்தாக போய் உபநட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிரகம் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை ஆளுது. அந்த வகையில் கிரகங்களை எடுத்து தான் நமக்கு அந்த ஜோதிடத்தில் பயன்படுத்தும் போது நமக்கு அது நன்மை தீமைகளை எப்படி கொடுக்குதுங்கிறத புரிஞ்சிக்கலாம். அதை விட்டுட்டு எல்லா பழியையும் எடுத்து சனி மேலே போட்டுட்டு சனினால தான் எல்லா பிரச்சனையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அது தவறு. இப்போது ரிஷபத்துக்கு ஜென்ரலாக பாரம்பரிய ரீதியில் சனி யோகாதிபதி அப்படின்ற ஒரு கூற்று உண்டு. காரணம் என்ன அப்படின்னா 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி, தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சனி பகவான் ரிஷப லக்னத்துக்கு நன்மைகளை செய்வார், யோகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டான். இப்போ அந்த சனியினுடைய நட்சத்திரங்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம ரிஷப லக்னத்திற்கு 3ஆம் இடமான கடகராசியில பூச நட்சத்திரம், 7ஆம் இடமான விருச்சிக ராசியில அனுச நட்சத்திரம், 11ஆம் இடமான மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த 3 7 11ன்ற ஒரு கான்செப்டை வச்சிருக்கிற சனி ஜாதக ரீதியாக நமது ஜனன ஜாதகத்தில் இந்த 3, 7, 11 பாவங்களை கெடுக்கிற மாதிரி உட்கார்ந்தது அப்படின்னா இந்த பாவங்களுக்கு ப்ராப்ளம்னு அர்த்தம். இப்போ 7ஆம் இடம் திருமணஸ்தானம், கணவன் மனைவி உறவு, அதுக்கு பதிலாக அது 6ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அது வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போ சுயபலத்தை அது இழந்துருதுன்னு அர்த்தம். அதே போல் 3ஆம் இடத்துக்கு 12ஆம் இடமான 2ஆம் இடத்துல இருந்தாலும் 11ஆம் இடமான இப்போ ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷம், லாபஸ்தானம், அதுக்கு வந்து 12ஆம் இடமான 10ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த 3, 7, 11க்கு அது நல்லா இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது 3, 7, 11ங்கிறது என்னன்னா அகம் சார்ந்த ஒரு விஷயங்கள், அதாவது உறவுகள், திருமண உறவு, சகோதர வழி உறவு மற்றும் நம்ம மூளை சார்ந்த ஒரு சந்தோஷத்தை, உறவுகள் சார்ந்த விஷயத்தை, கனெக்டிவிட்டியை குறிக்கிற ஒரு ஸ்தானம். அதுக்கு தான் பிரச்சனை. ஆனால் அதே நேரத்தில் பொருள் சார்ந்த விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா அது 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், இதெல்லாம் தொழில் ஸ்தானங்கள், டெவலப் பண்ணக்கூடிய ஸ்தானங்கள். இந்த இடத்துல சனி இருந்தது அப்படின்னா அது வளர்ச்சின்னு எடுத்துக்கணும். அப்போ ரிஷபத்திற்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சனி அமரும் பொழுது அந்த 10ஆம் இடத்துக்கு ஒரு பவர் கொடுத்துருது. எப்படி அப்படின்னா அந்த 10ஆம் இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? செவ்வாய் இருக்கு, ராகு இருக்கு, குரு இருக்கு. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த செவ்வாய் கிரகம், ராகு கிரகம், குரு கிரகம், இந்த 3 கிரகங்கள்ல எந்த நட்சத்திரத்துல அது சனி அமர்ந்தாலும் அந்த கிரகமானது நமக்கு தொழில் ஸ்தானத்துக்கு கெடாமல் இருந்தாலே போதும். சனியினால் நமக்கு நன்மைகள் தான் விளையும். இதுதான் அதுல இருக்கிற சூத்திரம். ஒவ்வொரு கிரகமும் நிற்கிற நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் பலன் தருது. அப்படி இருக்கும்போது நம்ம பொத்தம் பொதுவாக கர்ம சனி, பாதக சனி நமக்கு வந்து இருந்த இடத்துல அது பாதிப்பை கொடுத்துரும்னு நினைக்க வேண்டியது இல்லை. அதே போல தான் இந்த சனியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அதுக்கு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் வந்துச்சு அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வந்து தாக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ கடன் தொல்லையில் அவதிப்படுறது, தொழிலில் வந்து மிகப்பெரிய நஷ்டம் அடைகிறது, அதே போல் இப்போ விரயங்கள் அதிகமாகிறது, விபத்துகள் அதிகமாகிறது, அசம்பாவிதங்கள் நடக்கிறது, இவ்வளவுக்கும் காரணம் வந்து அந்த துக்ககாரகனான சனி வந்து கெட்ட ஸ்தானங்கள்ல தொடர்பு வைக்கும் போது தான். அதனால கெட்ட ஸ்தான அதிபதிகள் அப்படின்னு நம்ம ஜனன ஜாதகத்துல கணக்கெடுக்கிற கிரகங்களும் சரி, அல்லது சனியே அந்த கெட்ட ஸ்தானத்துக்கு அதிகாரிகளாக வந்தாலும் சரி, அப்பதான் நம்ம அதில் வந்து பயப்படணும். அது இல்லாமல் ஜென்ரலாக எதுக்கு எடுத்தாலும் சனியை பற்றி பயப்படக்கூடாது. இப்போ அடுத்தது 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு வந்தாலும் அவர் வந்து பலன் அதிகம். அப்போ வந்து உறவு சார்ந்து நன்மைகளை செய்வார்னு அர்த்தம். உறவுகள், நம்முடைய அகம் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம், சுக வாழ்வு, குடும்ப வாழ்வு, குழந்தைகள் நலம், இதுக்கெல்லாம் நன்மைகளாக அமையக்கூடிய இடம் தான் அந்த 11ஆம் இடம். அப்ப எந்த இடத்துல எப்படி எந்த நட்சத்திரத்துல போறாரு, அந்த நட்சத்திர அதிபதி எந்த ஸ்தான தொடர்புல இருக்காருங்கிறத வச்சு தான் ஒரு கிரகம் நல்லதோ கெட்டதோ செய்யுது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து இது மாதிரி ஜோதிட பதிவுகளை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய தொடர்புகள், வேலை செய்யறது எல்லாமே வந்து புரிபட ஆரம்பிக்கும். அது புரிந்த பிறகு நமக்கு வந்து எது சாதகம் எது பாதகம்ங்கிறத நாமளே தீர்மானிச்சுக்கலாம். அதனால தினம் ஒரு நட்சத்திரம் நடக்குதுன்னா அந்த நட்சத்திரம் தொடர்பான நிகழ்வுகளை தான் நாம் அன்னைக்கு அனுபவிக்க போறோம்னு அதை சுட்டி காட்டுது. அப்ப நம்ம ஜனன ஜாதகத்துல அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தொடர்பு இருக்கும். இந்த பாவத்துக்கு தான் இவர் அதிகாரி அப்படின்னு. உதாரணத்திற்கு 5ஆம் இடம் அப்படின்னு ஒரு கணக்கு வருதுன்னு வைங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதியான கிரகம் கலைகள், குழந்தை பிறப்பு, திருமணம், சந்தோஷம், ஒரு உற்சாகம், விளையாட்டு, இதில் எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட் ஆக வைக்கும். இப்போ யூக வியாபாரம், இதில் எல்லாம் எக்ஸ்பர்ட் ஆக வைக்கும். அப்போ அந்த 5ஆம் இடத்துக்கும் ஜனன ஜாதகத்தில் நமக்கு 2ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கும் தொடர்பு இருக்கும் பொழுது அதன் மூலமாக இப்போ நமக்கு வந்து வருமானங்கள் வரும். ஒரு சில பேர் தன்னுடைய கலைகள் மூலமாக மிகப்பெரிய பிரபலமாகி சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி 5ஆம் இடத்துல தான் வேத பாராயணம் இருக்குது, ஜோதிடம் இருக்குது, கலைகள் அத்தனையும் இருக்குது. அப்போ அது உயர்வை கொடுக்குது அப்படின்னா தொழில் ஸ்தானத்தோட தொடர்பு பண்ணும்போது ஒரு உயர்வை கொடுக்குது. இந்த தொடர்புகளை எல்லாம் நமது ஜனன ஜாதகத்துல நம்ம பிறந்த நேரத்துல நட்சத்திர ரீதியாக கணிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகாரிகளை தெரியும். 12 பாவ அதிகாரிகளை வைத்து நம்ம பலன்களை எளிதில் அறிந்து கொள்ளலாம். அந்த வகையில இந்த ரிஷபத்திற்கு தொழில் வந்து கெடாது.
கர்ம சனி, 10ஆம் இடத்து சனி உங்களுக்கு தொழிலை வந்து வளர்ச்சி செய்து கொடுக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு இந்த பாஸ்கரா சிஸ்டத்தில் நம்ம ஜனன ஜாதகத்தில் எப்படி 12 பாவ அதிகாரிகளை கண்டுபிடிச்சி பலன் பெறணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.